திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி மகாலட்சுமி குறிப்பிடத்தக்க வகையில் ஆங்கில பாடத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை புரிந்துள்ளார். சாதனை மாணவியை சாய்ராம் கல்விக் குழும சேர்மன் சாய் பிரகாஷ் லியோ முத்து அவர்கள் வாழ்த்தினார்கள். சிறப்பிடம் பெற்ற மாணவியை பள்ளி நிர்வாக பிரதிநிதிகள் சோமசுந்தரம், கோபு, முதல்வர் கஜேந்திரன் முன்னிலையில் திருவாரூர் தனியார் பள்ளிகள் மாவட்ட கல்வி அலுவலர் மாயகிருஷ்ணன் நேரில் வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐ மகாலட்சுமி. நான் சாய்ராம் ஸ்கூல் திருத்துறைப்பூண்டியில் படிக்கிறேன். தற்போது நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் பெற்று மாநில அளவில் இரண்டாவது இடம் பிடித்துள்ளேன். இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன் சேர்மேன் சார் அவர்களும், பிரின்சிபல் சார், பேரண்ட்ஸ், அப்புறம் my teachers thanks சொல்லிக்கிறேன். சென்னை சென்னையில் உள்ள ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈக்குவலாக இங்கே கிராமத்தில் படிக்கிற எங்களுக்கும் தரமான கல்வியை வந்து சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன் தராங்க. அவங்க ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். இந்த ஸ்கூலில் படிக்கிற எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது.